என்னுடைய மனைவி எங்க இருக்கின்றாள் என்றே தெரியவில்லையே. எங்குதான் செல் செல்லமே
டேய் அவுத்தியா அப்படியே உள்ள வச்சிடுறா.
என்னங்க என்கிட்ட பேசாதீங்க பேசாதீங்க பேசவே பேசாதீங்க.
செல்ல, எதற்காக என்ன பேச வேண்டாம் என்று சொல்கின்றீர்கள்?
இந்த பாருங்க, உங்களை பார்த்தா பாத்திக்கிட்டு வருது பாத்திக்கிட்டு வருது பாத்திக்கிட்டு வருது.
நான் அப்படி என்ன தவறு செய்தேன்?
ஏன் தொடாதப்பா, என் வயிறுல எரிச்சா, என் வயிறு எரிச்சா, வயிறு எரிச்சா, வயிறு எரிச்சியா?
எதற்காக வயிறு எரியுது?
ஆமா என்னங்க, அட பாவியே, உன்னால தாண்டா எனக்கு இந்த பேச்சு.
நான் என்ன தவறு செய்தேன்?
அட பாவி, உன்னால தாண்டா எனக்கு இந்த பேச்சு. இந்த சாத்த மாத்துல இருக்கிறாளுங்க பாரு, என் சக்காத்துக்கா இந்த பாய் முன்னுங்க என்ன விட்டோட ஒண்ணு பேச விடல. ஆத்துக்கு போய் வர முடியல, கோயிலுக்கு போய் வர முடியல, பால் ஊத்திட்டு வர முடியல, கரண்ட் பில்லு கூட கட்டு வர முடியல. அந்த சக்கரமலருக்கு போய் வாங்க ஒவ்வொருத்தையும் பேசுறாளுங்க பாருட்டு ஒரே அட பாவியா, ஒவ்வொருத்தையும் பேசுறாளுங்க பாரு.
அப்படி என்ன பேச்சு பேசுறாங்க?
என்னன்னு தெரியுமா பேசுறாளுங்க?
எப்படியா நல்லா இருப்பாளோ? இவ குடிச்சவரா போயிடுவாளோ?
தொடப்ப
காதுல போடுவாளோ?
இந்த சக்காலத்தி போற வழியில செத்துருவாளோ?
என்ன குத்தி என்னடா பதில் சொல்ற பையன்?
எல்லாருமே சொல்றாங்க.
என்னங்க நீங்க பாருங்க, என் சக்காத்து ஒவ்வொன்னு பேசுறாளுங்க. அதை வர அப்புறம் மானம் கட்ட பொண்ணு, ஈனம் கட்ட பொண்ணு, குடி கட்ட பொண்ணு, ஒரு நாட்டு இளவரசர் கைத்துல போட்டு இந்த ஆட்டம் ஆடுறா. திருமணம் ஆகாரம் இந்த ஆட்டம் ஆடுறாளே. சப்போஸ் திருமணம் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஆட்டம் ஆடுவா.
இன்னும் ஆட்ட ஆட்டுவா.
இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீ. என் கைத்துல 3 முடிச்சு போட்டு இருந்தா இந்த என் சக்காத்தி வார்த்தை வந்து பேசிருப்பாங்க.
ஆமா, பேசிருப்பாங்களா?
எவன பேசிருப்பாளா?
பேச மாட்டாங்க.
என்னங்க,
அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு திருமணம் செய்ய வேண்டும். நீங்க தான் திருமணம் செய்துக்க வேண்டும்.
திருமணமா? சரி ஆகட்டும், திருமணம் செஞ்சுக்கலாமா?
பாபி, என்ன திருமணம் செய்யணும்? எவ்வளவு பெரிய விஷயம். நேரம் பார்க்கணும், நல்ல நேரம், பெரிய பணத்தை இல்லைனோ, பெரிய மனத்துல ஃபங்க்ஷன் வைக்கணும்.
ஆமா, 5 மணிக்கு தாலி வேற வாங்கணும்.
அதெல்லாம் லேட் ஆகும். எதுக்கு தாலி வாங்குறான்? தாலி எதுக்குடா வாங்குற?
ஐயோ கட்டுறதுக்குமா?
வாயில நல்ல வார்த்தையே வரல.
அவன் குடிச்சோறு எத்தனை வந்து எங்க இட்டு வந்து வச்சு திண்டி வாரத்துல இருந்து.
ஆமா
என்னங்க இந்த
அம்மா
சொல்லுங்க, என்னங்க
பாருங்க, டேய் தொடப்பு கட்சியில எடுத்து இரு கொண்டாரு.
ஒரே ஒரு கேள்வி மட்டுமா?
என்னடா?
100 ரூபாய் கொடுத்தல்ல, 5 மணிக்கு வரணும், மணி 5:30 ஆகுதுமா.
சரி சரி இரு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடுறேன்.
எப்பதான் எங்கேயோ போச்சம்மா.
ஏன் கொம்பளை நான் முடிச்சு காட்டுறேன்.
100 ரூபாய்மா வாமா.
ஏன் இந்த தர போ. டேய் தொடப்பு காட்ட முடிஞ்சு போ, இரு 10 நிமிஷம் வரேன் போ, நில்லு போ.
மேல ஒரு 50 ரூபாய் போட முடியாது. ஒரு மிளகா வறுக்கிற நேரம் அம்மா வாயா.
ஏய் யாரோ போடா. என் ராஜா, இங்க பாருங்க, இந்த நாடு நகர உப்பு சட்டி கூட எங்க பேருக்கு எழுதி வச்சுனா, இந்த நாடு நகர உப்பு சட்டி வரைக்கும் என் பேரை எழுதி வச்சீங்கன்னா நான் சத்தியமா உங்களை விட்டு போகவே மாட்டேன்.
இந்த நாடு தானே வேணும் உனக்கு, எதை ஒன்னாலும் செய்வேன்.
ஆமா,
கம்பெனியே கட்டி கொடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாத இந்த நாட்டையா எழுதி கொடுக்க மாட்டேன்.
பாருங்க, இந்த நாடு நகர உப்பு சட்டி கூட என் பேருக்கு எழுதி வைங்க. நான் மகாராணியா இருக்கணும், நீங்க மகா ராஜா ராஜா ராணி போல ராணி போல வாழணும்.
இப்பொழுது இந்த நாடு உன் மீது
ஆமா, பாருங்க, இந்த நாடு உப்பு சட்டி வரவோடு இந்த கட்சியிலுக்கே சொந்தம்னு சொல்லிட்டு எழுதி வாங்க.
வாடா
ஏய், சாட்சி கைக்கு போனா எவன் இந்த சாத்து மாத்திரம் ஒருத்தவங்க வரமாட்டாங்க.
செல்ல.
அப்படியே ஏய் இந்த பையா ஸ்டூலு ஓணும், என்ன பண்றது நான் ஒண்ணுமே புரியல.
ஓ
ஸ்டூல் இந்த சாத்து மாத்திரம் ஒருத்தர் கூட தரமாட்டாங்க.
ஆமா.
குனி குனி, ஏ கொஞ்சம் குனிடா.
ஓ அழகல்ல அழகல்ல
ஏய் நான் தான் கவனிக்கிறேன் சொல்லிக்கிறேன். என்ன சத்தியமா கவனிக்கிறேன்.
சத்தியமாவா? 5:30 ஆயிடுச்சு மணி.
ஏய் கவனிக்கிற குனிடா. என்னங்க இத பிடிங்க. எப்பா அந்த பேனா கொடுப்பா.
எழுது எழுது சீக்கிரம் எழுது, அதை பார்க்கட்டும்.
ஏ இறந்த பையன் குடிடா.
சத்தியமா கவனிப்பில்ல.
ஐயோ இந்த பொட்ட பையன் என்னம்மா இப்படி எனக்கு கேள்வி பண்ற
திருமணம் செஞ்சுக்கணும், சீக்கிரமா எழுது எழுது. உன்னுடைய கைப்படாம எழுது எழுது, சீக்கிரமா எழுது எழுது.
நான் அதெல்லாம் நான் எழுத மாட்டேன்.
நான் கையெழுத்து மட்டும் போடுறேன்,
உங்க கைப்பட எழுதுனா தான் இந்த சொத்து சொல்லும். நான் கையெழுத்து போட்டு என்னத்துக்குடாப்பா?
நான் கையெழுத்து போடுறேன், நீ எழுது.
ஏன்டாப்பா நான் கோட்டை எது? ஏன்டாப்பா குழந்தை நான் கொயா பத்து பயந்து கத்தியா? இத புடி. என்னங்க நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு
சொல்லுங்க. இந்த நாடு நகரம் சட்டி வரவாடு
லூஸ் பண்ண
கரிசலுக்கே சொந்தம்.
கற்சிலைக்கே சொந்தம்.
போடுங்க, அவனை போட சொல்லு.
ஒரு பக்கம் வச்சு
போடுங்க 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 போடுங்க, கையெழுத்து போடுங்க.
இப்படிக்கு ஆனந்தன் என்னுடைய பெயர் போட்ட சாட்சிக்கு யார் போடணும்?
யார் போட சொல்றா? ஏண்டா சாட்சி கையெழுத்து போடுற என்ன?
நான் போடுறேன்.
போடு.
என்ன எத்தனை சாட்சி கையெழுத்து போட்டுப்பேன்?
என் ராஜா குனி வா குனி.
எத்தனை? இப்படி வாடா, இப்படி வாடா, சிமிட்டி மூட்டா.
சரியா? ஏ குனி ஏய்டா
நீ அப்படி தள்ளி நில்லு, கையெழுத்து போட வராது எனக்கு. இப்படி நேரா நேரா நில்லு. அம்மா அட இதுல மையில கிட்டோம்.
டேய் ஏய்டா.
ஏன் இங்கு தீர்ந்துட்டு இருக்குது. அவ இங்கு எடுத்துக்கணும். இரு. இப்படிக்கு
கவுரு கட்டிடுவா.
எப்படிக்கு
பூலேந்திரன்
புகேந்திரன்.
போட்டமா.
ராஜா என்ன உனக்கு கேட்ட?
செல்லம்
மொத்தமே எழுதி கொடுத்துட்டல.
நாட்டுக்கு நாடு ஒருத்தர் இவரை காப்பாத்த நான் கட்டளை.
கவுரு சுத்திட்டு ஒரு சுத்து சுத்தி அப்புறம் சென்டரில் போடு. சென்டரில் விடாத.
நாம் இருவருக்கு திருமணம்.
யார் கொண்டு
பாவி, நீ நல்லவன் என்று நான் நம்பினேனே,
ஏய்
டிக்கி டிக்கி ஏத்து, டிக்கி ஏத்து மொத்தமே.
இப்பேற்பட்ட துரோகத்தை செய்து விட்டாயா நீ பாவி.
கிட்ட வராதரா.
நான் என்ன தவறு செய்தேன்?
அவர் ரெண்டு வரையும் வேணுன்றாரு.
கிட்ட வந்தனா மானு கட்ட பையன்.
போன் கூட வேணாம், நான் எடுக்குது.
ஏய்
மூணாவது போன் ஓட்டி இருந்தது.
நெஞ்சுக்கு தேவை
ஐஸ் அக்கா வாங்கின ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் இது வாங்கினா வாட்ச வாங்கினேன்.
அது நீதி அரசாட்சி.
வாட்ச் அது ஓடிங்குது.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
டைட் பண்ணிடு, டைட் பண்ணிடு. டைட் பண்ணிரு.
அப்படியே உள்ள விட்டுக்கோ.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போக மனிதர்களாலே.
என்ன ஆடி அடிச்சுட்டா ஒண்ணு வா. ஏய் இங்க பாருடா, இந்த நாட்டுல இருக்க கூடாது. எல்லாம் தேதி குத்துட்ட. இந்த வேன் நேத்தா நிறுத்து நிக்க பாரு. நேத்து நிறுத்திங்களா இந்த வேனை?
ஆமாண்டி,
அந்த வேன் என் பேர்ல ஏத்தி வைக்கிறோம்.
கம்பெனி தான் கட்டி கொடுத்தேன். இந்த வேனை எழுதி வைக்கணுமா?
டேய் வேன் மட்டும் கிடையாது.
டீசென்டான வேற ஓனரை வச்சுக்கோ.
ஏய் ஓனர் வேணாம். ஓனர் நேத்து ரெண்டு மாட்டுக்கார எடுத்து வந்து இறக்கி தர போறியா? அதுவும் என் பேருக்கு தான் ஓனர்.
ஏமா ஓனர் வேணான்ற? ஏன் ஓனர் வேணான்ற?
ஓனர் கேவலாக்குறேன்டா.
பயங்கரமான ஆளுமா ஓனரு. மா போர் போறதுல ஸ்பெஷலிஸ்ட் அவரு. ஆமாமா, அஞ்சாறு வச்சுக்கிறாருமா.
ஆ டேய் என்ன சொல்ற?
பைப்பை விட்டு இறங்குறான்னா சும்மா கிடைக்குன்னு போவான்.
என்னடா டேய் என்னடா சொல்ற?
ஆமா,
டேய் மானகட்ட பையா.
அடி பாவி, நான் என்ன சதி செய்தேன்?
டேய் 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 வாய் மூடுடா.
ஓ வீட்டுக்கு போகிற வச்சுன்னு சொல்லாம
டேய் டேய்
சதிக்கையை செய்தவன் அதை
சதிகாரன்
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போக மனிதர்களாலே.
வாசிச்சுங்க மொத்தி போச்சு இரும்பு கடையில போட்டுரும் பாத்துக்கோ. என்ன கதை உங்களுக்கு? ஏய் இந்த நாட்டுல நீ இருக்க கூடாதுடா.
அடி பாவி, நான் என்ன உனக்கு கொடுமை செய்தேன்?
இந்த பேச என்ன பேச. ஏய்
கொடுமையை செய்தவன் குற்றவாளி, அதை
ஏய் அந்த பேச்சு அந்த பேச்சு ஏய்
கொடுமையை செய்தவன்
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போக மனிதர்களாலே.
ஏய், இனிமே உங்ககிட்ட பணம் கிடையாது, பொன் கிடையாது, ஆபரம் கிடையாது. இப்ப சொல்லிட்டேன், இவன் க்ளோஸ். சாத்த மகத்தை யாரா இருக்கிறாங்களோ பணம் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வந்து ரெடியா நில்லுங்க. டேய், இப்ப ஏற்பட்ட தவறு செய்தவன் நீ. நாட்டுல இருக்கிறதுக்குள்ள உனக்கு அருகதை கிடையாதுடா. அப்பா வீட்டுல சம்சாரம் இருக்கிறாங்களா?
அப்பாவா?
சம்சாரம் இருக்கிறாங்களா இல்லையா?
அதை பேசிக்கிறாங்க பாரு அவங்க தான்.
உன்னோட சம்சாரம் சொல்லிட்டாங்க. ஏய் உனக்கு உன்னுடைய சம்சாரம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு உன்னுடைய தம்பியே தங்கச்சி தொத்துருவியா?
சோராயம் சோராயம் புஷ்.
துரத்த மாட்டியா? கூட பிறந்த பாசம் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு எங்க போச்சு இந்த போற பக்கம்? இந்த பாரு, இந்த நாட்டுல இருக்கக்கூடாது. உன்னை நாடு கடத்துற பாரு இறந்த பையன் நீ வாடகை இனிமே இருக்கக்கூடாது.